வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களினுடைய எளிய முறை உடற்பயிற்சியும் அதனுடைய பயன்களும். பாவப்பதிவு என்றால் என்ன? அது துன்பம் தரக்கூடிய செயல்களும் அந்த செயல்களால் ஏற்பட்ட பழி செயல்களும் ஆகும். அதே போன்று அந்த துன்பத்துக்குரிய பதிவுகளை நீக்கி இயற்கை இன்பத்தை பாதுகாத்து கொள்ள அனுபவிக்க அதன் மூலமாக அறிவுக்கு விடுதலை கிடைத்து நாளுக்கு நாள் அறிவு மேலோங்க எந்த செயல்கள் உதவியாக இருந்தாலும் அவையெல்லாம் புண்ணியம். அந்த முறையில் பார்க்க போனால் இந்த உடற்பயிற்சி, தவம் இவை இரண்டும் பாவப்பதிவுகளை எல்லாம் போக்க வல்லன. எவ்வாறு என்றால், நாம் முன்பின் செய்த தவறுகள் காரணமாக உடல் அணு அடுக்கு சீர்குலைந்து அதன் மூலமாக சீர்குலைந்த இடத்தில் மின்சார குறுக்கு ஏற்பட்டு மனதிலேயும் உடலிலேயும் நோய் தோன்றி அது பரவி பின்னர் நிலைத்தும் இருக்கிறதே, அதுவே வினைப்பதிவாகும். அதுதான் வித்தின் வழியாக குழந்தைகளுக்கு கூட போவது. இந்த பழி செயல் பதிவுகளில் இருந்து அதனால் விளையும் துன்பங்களில் இருந்து நீங்கி கொண்டு விடுதலை பெற்று நாம் தூயவர்களாக உடலாலும் உள்ளத்தாலும் நன்மக்களாக வாழ வேண்டும், அமைதியும் மகிழ்ச்சியும் பெற வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கத்தோடு தான் இந்த யோகமானது வகுக்கப்பட்டு உள்ளது. உடலில் ஏற்கனவே இருக்கக்கூடிய நோய்களை போக்கிக் கொள்வது என்பது ஒரு முறை, அதை சிகிச்சை என்று சொல்வார்கள். நோயை தீர்த்து கொள்வதற்கும் மேலான சிறந்த ஒரு முறை என்னவென்றால் நோய் வராமலேயே தடுத்து கொள்வது என்பதாகும். அவ்வாறு தடுத்து கொள்ளக்கூடிய ஒரு விழிப்பு, அதற்குரிய செயல், ஒழுங்குமுறைகள் இவற்றை கை கொண்டால் நோய் வந்த பிறகு தீர்த்து கொள்வதை விட தடுத்து கொள்வது சுலபமானது என தெரிய வரும். உடலுக்கும் உயிருக்கும் இடையே இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம் போன்றவை இருக்கின்றன. இந்த மூன்றிலேயே ஒன்று தடைப்பட்டாலும், திசை மாறினாலும், வேகம் குறைந்தாலும் உடல் நலம் கண்டிப்பாக பாதிக்கப்படும். இந்த மூன்றையும் எப்பொழுதும் சரியாக வைத்து கொள்வதற்கு ஏற்றதொரு பயிற்சி தான் உடற்பயிற்சி. இரத்தமானது போதிய அளவிலே உடலின் ஒவ்வொரு பகுதிக்கும் சென்று வர வேண்டும். நரம்புகள் மூலமாக உயிர் சக்தி வெப்பமாகி உடலின் மின்சாரமாக பரவுகின்றதே, இந்த இயக்கத்தை சரியாக வைத்து கொள்ள வேண்டும். பிராணவாயுவானது உடலில் சீராக பரவ வேண்டும். இந்த மூன்றையும் அடிப்படையாக கொண்டு எளிமையான முறையிலே உள்ள ஒரு உடற்பயிற்சியையும் சொல்லி தந்திருக்காங்க அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி ஐயா.
நாம் வாழும் காலத்தில் உடலையும் மனதையும் சரிப்படுத்தி கொண்டால் நமக்கு பின்னாலே பிறக்கக்கூடிய குழந்தைகள் எப்படி இருக்கும் என்றால் அவை ஆரோக்கியமான கட்டமைப்பு கொண்டதாக திகழும். அவ்வாறு நல்ல குழந்தைகளை உலகுக்கு தருவதற்கு நமது உடற்பயிற்சி, தியான முறை, காயகல்ப பயிற்சி ஆகிய மூன்றும் வாய்ப்பு அளிக்கிறது. அவற்றின் மதிப்பை உணர்ந்து நீங்கள் முறையாக செய்ய வேண்டும். வேலை பளு அதிகரிக்கும் போது உடற்பயிற்சி, தியானம், காயகல்பம் இவற்றை முதலில் நிறுத்திவிடலாம் என்று எண்ணாது உள்ளூர இயங்கி வரும் இறை சக்திக்கு தொண்டு செய்யும் வகையிலேயே இந்த உடற்பயிற்சி உளப்பயிற்சி செய்து நாளுக்கு நாள் மகிழ்ச்சியும் இனிமையும் பெற்று நாம் வாழ வேண்டும். தினந்தோறும் நாம் காலையில் இருந்து மாலை வரை குடும்பத்தில் பல வகை பொருள்களையும் பண்டங்களையும் கையாளுகின்றோம். சமையல் பாத்திரங்களையே எடுத்துக்கொள்ளுங்களேன். சுத்தப்படுத்தி வைத்தால் தானே அவை மறுநாளைக்கு உதவும். அதே போல்தான் தினந்தோறும் மனதையும் உடலையும் உபயோகிக்கிறோம். அவற்றில் அவ்வப்போது ஏற்படக்கூடிய களங்கங்களை போக்கி மீண்டும் புதிதாக நாளைய உபயோகத்திற்கு தயாராக வைத்து கொண்டால்தானே நன்றாக இருக்கும். உடலுக்கு கொடுக்கக்கூடிய உடற்பயிற்சி, மனதிற்கு கொடுக்கக்கூடிய தியான பயிற்சி, உயிருக்கு உறுதியளிக்கும் காயகல்ப பயிற்சி மூன்றும் உடலையும் உள்ளத்தையும் உயிரையும் மேன்மைப்படுத்தி தூய்மைப்படுத்தி மனிதன் வாழ்வாங்கு வாழ்வதற்கு வழிவகுத்து கொடுத்திருக்காங்க அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி. உடற்பயிற்சி மாத்திரமே யோகமல்ல, உளப்பயிற்சி அற்புதங்கள் வேத பாடம். கடற்கரையில் மலைக்காட்டில் உடல் வருத்தும் கடுமூச்சி பயிற்சி மட்டும் யோகமல்ல. படற்கையினால் மனமலையா விழிப்பில் நேர்க்க பண்படுத்தும் பயிற்சிகளாம் இவை பிறவி. தொடரறுக்கும் தூய வினை ஆற்றும் பண்பாம் துயர் களைந்து நிறைவளிக்கும் வாழ்வே யோகம். உடற்பயிற்சி மாத்திரமே யோகமல்ல, உளப்பயிற்சி அற்புதங்கள் வேத பாடம். வாழ்க வளமுடன்.